ஜம்பூ துவீபத்திலேயும் அத்ராபி பாரதம் ஸ்ரேஷ்டம் ஜம்பூ துவீபே மகாமுனே, அதுலேயும் ஜம்பூ துவீபத்துல பாரதம் தான் மிகவும் சிரேஷ்டமானது. யதோஹி கர்ம பூரேஷா யதோன்யா போக பூமயாக, இதுதான் கர்ம பூமி, மற்றதெல்லாம் போக பூமிகளாகும். ஜம்பூ துவீபத்துலதான் கர்ம பூமித்வாத்து, மற்றதெல்லாம் போக பூமிகளான காரணத்தினால் ஜம்பூ தீபத்தை தவிர எத்தனையோ தீபங்கள்னு சொன்னோம். இப்போ அமெரிக்கா முதலியதெல்லாம் போக பூமிகள் அப்படின்னு சொல்றா. அதெல்லாம் இந்த தீபங்களுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல அடக்கி இதை தவிர்த்த மற்றதெல்லாம் போக பூமிகள், இதுதான் கர்ம பூமி அப்படின்னு காண்பிக்கிறாள். அத்திர ஜன்ம சஹசிராணாம் சஹசிரைரபி சப்தம கதாச்சில்லபதே ஜந்துர்மானுஷ்யம் புண்ணிய சஞ்சயாத். பல வகைப்பட்டதான புண்ணியங்களினுடையதான கூட்டத்தினாலே இந்த இடத்துல ஒருத்தன் வந்து பிறக்கிறான் தன்னுடையதான பூர்வ ஜன்மார்ஜிதமானதான புண்ணிய விசேஷங்களாலே, அதுவும் ஆயிரம் ஆயிரமானதான தபஸ் ஜன்மாக்கள் கழிந்து சஹசிரைரபி சஹசிராணாம் சஹசிரைரபி அத்தனை பேர்ல ஒருத்தனாக அல்லது அத்தனை ஜன்மாக்களிலே ஜன்ம கதாச்சில்லபதே ஜந்து இங்க பிறக்கிறான் ஜன்மாவை. தேசத்தினுடைய நம்ம பாரத தேசத்தினுடைய பெருமையை கேட்கணும்னா இங்க இருக்கிறவா யாரும் சொல்றது இல்லை இன்னைக்கு உள்பட. பின்ன வெளியூர்ல போனீங்களான்னா அவன் இந்தியாவா அப்படி கொண்டாடிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்கு, இப்படி கூட மனுஷர்கள் இருக்க முடியுமா? ஏகாதசி அப்படின்னு சொன்னா உபவாசம்னு உட்கார்ந்து இருக்காளே அவளால நம்மளால அப்படி இருக்க முடியுமா? 3 மணிக்கு லஞ்சு சாப்பிடுறதுக்கு மத்தியானம் 1ல இருந்து 2 லஞ்சு சாப்பிட்டு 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 பழக்கமா போய் 2:30 மணி ஆயிடுச்சுன்னா எனக்கு தலை வலிக்கிறது, காஃபி சாப்பிடலைன்னா எனக்கு பிராணமே போயிடும் போல இருக்குங்கிறதெல்லாம் நாம நமக்கு அடிமையாக ஆகின காரணத்தினாலதானே. அப்படி இல்லாமல் இந்த தேசத்துல மாத்திரம் மக்கள் எல்லாம் எப்படி உபவாசம் இருக்கா? இத்தனை நேரத்திற்கு எப்படி அவளால சாப்பிடாம ஒரு கிரகணமா இருந்தா இருக்க முடியறது? இந்த மாதிரி கிரமத்துலதான் வசிக்கணும் வாழணுங்கிறதான ஒரு கோடு போட்டு வாழக்கூடியதான வாழ்க்கை, இதெல்லாம் அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு. இதை கொண்டாடுறது, இந்த தேவதையை கொண்டாடுறது, அந்த அதை தேவதையாக கொண்டாடுறது, இப்படி எல்லாம் பண்ணிந்து ஏதோ ஒரு உற்சவத்தை சொல்லி உற்சவாந்தேச்ச பாரணா அப்படின்னு உற்சவத்தினுடைய முடிவுல நன்னா சாப்பிடுறது. ஏன்னா சாப்பிடுறது எதுக்கு? இந்த சரீரத்தை நாம நன்னா தரித்து வச்சிருந்தாதான் அடுத்த வேளைக்கு நாம தபஸ பண்ணி பெருமாளை தியானிக்க முடியுங்கிறதுக்காக. அது போகார்த்தம் சரீரார்த்தம் இல்ல உள்ளுக்குள்ள. அதனாலதான் ஆத்துல தளிகை ஆகி ஆராதனமும் ஆகி எல்லாம் ஆயிடுத்துன்னு ஒருத்தர் சாப்பிடாம எப்பயோ உட்காந்துட்டு இருந்தாருன்னா உடனே ஆத்துல பெரியவாள்லாம் சொல்லுவா, எல்லா காரியமும் ஆயிடுத்துனாக்க எதுக்கு அந்த ஆத்மாவை இப்படி வாட்டுறது அப்படின்னு. அதனால ஆத்மாவை வாட்டுறதுங்கிறது ஆத்ம தாரணம் பண்ணிக்கிறதுக்காகத்தான் இதை சாப்பிடுறதுங்கிறதே தவிர வெறும் ஜிஹ்வா சாபல்யத்தினாலேயோ வயிற்ற நிறைக்கணுங்கிறதுக்காகயோ இல்லைங்கிறதான எண்ணம் கொண்டு நாம சாப்பிடுறோமே, அந்த மாதிரியானதான என்னென்ன விதமானதான உத்கிருஷ்டமானதான எண்ணங்கள் நமக்கு கீழேந்தே சொல்லப்பட்டு அதெல்லாம் அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு வெளி தேசத்துல இருக்கக்கூடிய வாளுக்கு. அதனால இந்த தேசத்துல ஒருத்தன் பிறக்கணுமானால் பல ஜன்மாக்கள் கழித்து பல விதமானதான புண்ணியங்களினுடையதான பலன். அத்திர ஜந்துஹு கதாச்சில்லபதே ஜந்துர் மானுஷ்யம் புண்ணிய சஞ்சயாத். பல புண்ணியங்களினுடையதான கூட்டத்தினாலே இங்கு ஒரு ஜந்து பிறக்கிறான். அதுவும் மனுஷன் கூட சொல்லல, ஜந்துன்னு சொல்றாள்.
இங்க என்ன பண்றா? காயந்தி தேவா கில கீத கானி தன்யாஸ்துதே பாரத பூமி பாகே ஸ்வர்காபவர்காஸ்பத மார்க பூதே பவந்தி பூய புருஷாசுரத்வாத். இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் காயந்தி தேவா கில கீதகானி, இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பாட்டு முதலியவற்றை பாடுகின்றார்கள். தன்யாஸ்துதே பாரத பூமி பாகே, பூமியில இருக்கக்கூடிய தேவதைகளை வாழலாம். இங்க அவர்கள் எல்லாம் பாரத பூமி பாகத்திலே பல வகைப்பட்டதான கீர்த்தனாதிகளை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஸ்வர்காபவர்காஸ்பத மார்க்க பூதே, இந்த பூமி எப்படிப்பட்டதுனால் ஸ்வர்க்கத்திற்கும் அபவர்க்கம் சொல்லக்கூடிய மோட்சத்திற்கும் மார்க்க பூதமாம், அது வழியாயிருக்காம். இங்க ஒருத்தன் பிறந்தானால் இங்க பிறந்திருக்கக்கூடியவன் இங்க இருக்கக்கூடியதான ஆச்சாரானுஷ்டானங்களை எல்லாம் செவ்வனே பண்ணி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் அதற்கு மேல இருக்கக்கூடியதான உத்கிருஷ்ட லோகங்கள் சொர்க்காதிகளை போய் அடையிறான். சில பேருக்கு மோட்சமே கை கூடுகின்றது. அப்படி ஸ்வர்காபவர்காஸ்பத மார்க்க பூதே பவந்தி பூய புருஷா சுரத்வாத், புருஷர்கள் எல்லாம் சுரத்வாத் பூயாஹா தேவர்களை போலே இருக்கிறார்கள்.